இது வந்து நிறைய இருக்குது. வெயில் அப்படிங்கிறதுனால அது அப்படி அப்படி நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேன் வந்து இந்த மாதிரி ஏன் கட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு வாரத்துலேயே இந்த மாதிரி தேன் வச்சிருதுங்க. இது வந்து இந்த மாதிரி ஏன் வைக்குது அப்படின்னு சொல்லி போட்டு என்னோட இருபத்தஞ்சு வருஷ அனுபவத்தில் இந்த மாதிரி அதிகமாக வந்து தேன் வச்சது கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பூக்கள் இருக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா அந்த மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வாரம் பத்து நாளில் குயிக்காக வந்து இந்த மாதிரி அடை கட்டி தேன் வச்சிருங்க. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி அடை கட்டாது. இப்போ நான் நண்பர்கள்ட்ட வந்து விசாரணை பண்ணும்போது ஏன் இந்த மாதிரி அடை கட்டுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நம்ம பெட்டி வச்சிருக்கிற ஏரியாவிலேயே வந்து நம்ம நாட்டு தேன் பெட்டி நிறைய வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முப்பது பெட்டி இருபத்தஞ்சு பெட்டி வச்சுருக்காங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம நாட்டு தேனீக்கு வந்து ஒரு வைரஸ் நோய் இருக்கும், தாய்லாந்து புரூட் வைரஸ் நோயின்னு சொல்லிட்டு தாய் சேக் புரூட் வைரஸ் நோய் இருக்குது. அந்த நோய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தது. அதுக்கு இன்னும் மருந்து கிடையாது. அதோடய தான் நம்ம வந்து போராடிட்டு இருக்கிறோம். அதனால வந்து அந்த தேனீ வந்து நம்ம வளர்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு இந்திய கவர்மெண்ட் வந்து இந்த தேனியை கொண்டு வந்ததுங்க. இப்போ அந்த நாட்டு தேனி வந்து பக்கத்தில் வச்சிருக்கனால அது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, அது வந்து ஒவ்வொரு பெட்டி வீக் ஆகி போயிருங்க. நோய் வர்றதுனால பல பிரச்சனைகள்னால வந்து பேக்ஸ்மத் அதிகமாகி நோய் வந்து வீக் ஆகி போகுது. அப்படி வீக் ஆகி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த தேனீக்கு வந்து ராப்பிங் சென்சிட்டிவ் வந்து அதிகம். அதாவது தேன் திருடக்கூடிய தன்மை வந்து இந்த இத்தாலிய தேனீக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து அந்த பொட்டியில் வந்து இருக்கிற தேனை திருடிட்டு வந்து இப்போ வந்து ஒரு இடத்துல பத்து தேனீ பெட்டி வந்து நம்ம இத்தாலிய தேனீ பெட்டி வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு பெட்டி வீக் ஆச்சு அப்படின்னாக்கா அந்த மற்ற பெட்டியில் இருக்கிற தேனீக்கள் எல்லாமே அந்த ஒரு பெட்டியில் இருக்கிற தேனியை போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அந்த தேன் வந்து நம்ம வந்து பூக்கள் வந்து நெக்டர் தான் நம்மளுக்கு கிடைக்குது, தேன் கிடைக்கிறது இல்லை. பூக்கள்லேருந்து நெக்டர் எடுத்துகிட்டு வரும்போது தேனீக்கள் வந்து அதை வந்து தேனாக கன்வெர்ட் பண்ணி அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு டைம் அதிகமாகுது. ஆனால் இது என்ன வந்து பெட்டிலேயே தேன் இருக்கும்போது தேனை எடுத்துகிட்டு வந்துடுறதுனால நம்மளுக்கு வந்து டைம் வந்து தேனீக்கு வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கிறதுனால குயிக்காக வந்து தேன் எடுத்து வந்து தேனை கொண்டு வந்து தேனாவே மாற்றி பெட்டியில் வச்சிருதுங்க. அப்புறமா நம்மளுக்கு வந்து குயிக்காக தேன் வச்சிருது. இது வந்து நம்ம தேன் வந்து பூக்களில் வந்து நம்மளுக்கு தேன் கிடைக்கிறது கிடையாது. மகரந்தம் தான் நம்மளுக்கு வந்து இந்த நெக்டர் தான் கிடைக்குது. தேன் கிடைக்கிறது நெக்டர் தான் கிடைக்குது. அந்த நெக்டரை கொண்டு வந்து நம்ம தேனீக்கள் வந்து பி இன்வெர்டேஸ் அப்படிங்கிறத வந்து நம்முடைய உமிழ்நீர் வச்சு தேனினுடைய உமிழ்நீர் தான் பி இன்வெர்டேஸ். அந்த இன்வெர்டேஸை வச்சு தான் நம்ம மதுரம் சொல்கிற நெக்டரை வந்து ஹனியாக மாற்றுதுங்க. ஹனியாக மாற்றி நம்மளுக்கு வந்து அடையில வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்குது. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டைம் அதிகமாகுது. அப்புறமா வந்து இது போதுங்க. அப்புறமா வந்து நம்மளுக்கு வைக்கும்போது வந்து அந்த மாதிரி லேட் ஆகுது பார்த்தீங்களா. அதை வந்து இதை குயிக்காக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு தேனி பெட்டியில் இருக்கிற தேனீக்களை வந்து இந்த பெட்டிகளை போய் தேன் எடுத்துகிட்டு வந்துடுது. ஏன்னா அது வந்து எப்பவுமே வீக்காக தான் இருக்குங்க. பெருசாக வந்து ஒரு பதினஞ்சு முப்பது பெட்டி வச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா முப்பது பெட்டி வச்சாங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பெட்டி தான் இருக்குது. நாலஞ்சு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிடுச்சு. நிறைய பக்கம் பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த குச்சி மட்டும் தான் நிற்குது. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அந்த மாதிரி போயிடும்போது நம்மளுக்கு வந்து தேன் வந்து அதிகமாக வைக்குது. நம்ம வந்து தேனீ வளர்ப்பாளர் வந்து பயிற்சி கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, நம்ம ஒரு கிலோமீட்டர்ல வந்து பெட்டி யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பக்கத்தில் வந்து பெட்டி வைக்கக்கூடாது. அப்புறமா தள்ளி தான் நம்ம வந்து பெட்டி வைக்கணும். அதுதான் வந்து அனுபவத்தில் இருக்கிற ஒரு ரூல்ஸ்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு சட்டம் மாதிரி. தேனீ வளர்ப்பாளர் வந்து பெட்டி வந்து பக்கத்தில் யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பக்கத்தில் தேன் பெட்டி வைக்கக்கூடாது, தள்ளி தான் வைக்கணும். ஆனால் வந்து நிறைய பேர் தெரியாமல் வந்து பக்கத்துலேயே வந்து அவங்கள பெட்டி வச்சிருக்காங்க, நம்மளுக்கு தேன் கிடைக்குன்னு சொல்லி போட்டு வந்து நம்ம பெட்டி வச்சிடுறாங்க. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்க. அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவு பெட்டியில் வந்து நம்ம தள்ளி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இழப்புகள் வராது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இத்தாலி தேனி வந்து நம்ம மலை தேனி, கொம்பு தேனி, அடுக்கு தேனி, இதில் எல்லா பெட்டிலையும் வந்து வீக் ஆகிடுது அப்படின்னாக்கா அந்த மாதிரி சூழ்நிலையில போய் இந்த தேனீக்கள் வந்து அந்த தேன் திருட்டுன்னு சொல்லிட்டு வெளியில இருக்கிற அடையில இருக்கிற தேனை வந்து திருடிட்டு வந்துருங்க. அதனால வந்து அதுக்கு வந்து பி இன்வெர்டர்ஸ் வந்து சுரக்க வேண்டிய டைம் இல்லை. அப்புறம் குயிக்காக வந்து தேனை கொண்டு வந்து தேனாவே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சதுனால நம்மளுக்கு வந்து குயிக்காக அந்த மாதிரி அடை கட்டி வச்சிருக்குங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அடை கட்டியிருக்கு பாருங்க. இவ்வளோ குயிக்காக எல்லாம் க்ளோஸுக்கு கொண்டு வந்து காட்டு இந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு வந்து அடை கட்டாதுங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ அடை கட்டி எவ்வளோ தேன் வச்சிருக்கு பாருங்க. இது ஒரு கிலோ மெழுகு சுரக்கிறதுக்கு தேனீக்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிலோ தேன் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு அதிகமாக வருது அப்படிங்கிற போது இத்தாலி தேனீ பெட்டியில் வந்து இந்த மாதிரி வளர்ச்சி இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு தேன் வைக்காதுங்க. இதுக்கு வந்து என்ன காரணம்னாக்கா நம்ம இந்தியன் பீ வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய காரணம் வச்சுங்களா. நம்ம வந்து சீசன் முடிஞ்ச இப்போ நாலு மாசமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துல எடுக்க வேண்டிய தேனை வந்து நம்ம நாலு மாசத்துல எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்தியன் பீஸ் எல்லாமே வீக் ஆகி போகுது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு பெட்டி வைக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் தள்ளி யாரும் வைக்காத ஏரியாவில் பார்த்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தேன் வந்து வைக்க எடு அதிகமாக எடுக்க முடியும். இல்லை அப்படிங்கிற போது நம்ம வந்து தேன் வைக்கிற தேனை பூராமே சரி பகுதி பங்கிக்குங்க. அப்புறம் அந்த மாதிரி பெட்டி வீக் ஆகிற பெட்டியில் பூராமே நல்ல பெட்டி இந்தியன் பீ ஹனிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பத்து பெட்டி வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு பெட்டி வீக் ஆச்சு அப்படின்னாக்கா மீதி இருக்கிற பெட்டியில் வந்து அந்த தேனீக்கள் வந்து தேனை திருட ஆரம்பிச்சிரு. இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அந்த சென்சிட்டிவ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பக்கத்தில் ஏதாவது கூட்டம் இருந்தாலுமே தேன் வந்து கம்மியாக கிடைச்சது அப்படின்னு வச்சுக்க அந்த இதுக்கு வந்து வீக் ஆயிரும். ஆனால் இது வந்து போய் சுத்தமாக அடையில இருக்கிறது எல்லாமே தேனை வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. பெட்டியில் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சண்டை போட்டு தேன் எடுக்கிறது எல்லாமே பெட்டியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக வந்து கவனிச்சோம்னா
இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு தேனி பெட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஐநூறு மீ ஐடிக்கு இந்த பக்கம் நம்ம பொட்டி வச்சுருக்குறோங்க. இங்கே வந்து அதுக்கு நம்ம வந்து பத்து வருஷம் இங்கே பொட்டி வச்சுட்ருக்கோம். இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்ட்டி வந்து நம்ம நாட்டு தேனி பெட்டி வச்சுருக்காங்க. இத்தாலி தேனி பெட்டி இருக்கிற பக்கம் கொண்டு வந்து நம்ம நாட்டு தேனி பெட்டி வச்சுருக்காங்க. இது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பெட்டியாட்ட வச்சாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றா காலியாகி போய் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பெட்டி மட்டும்தான் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பத்து பதினஞ்சு பெட்டி தான் இருக்குது. இதில் வந்து அவ்வளோதான் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றா காலியாகி போய் அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே காலியாகிட்டே போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து ஒரு வேக்ஸ் மத்து ப்ராப்ளம் இருக்குங்க இந்த தேனி பெட்டி. அதை வந்து வார வாரம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அது அதிகம் தொந்தரவு ஆச்சுன்னா நான் தாய் சேக் ப்ரூட் வைரஸ் நோய் தாக்குதல் அதிகமாகி ஓடி போயிடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணி பார்த்துட்டு இந்த நோய் தாக்குதல் வந்தது அப்படின்னா, வடமழை காலத்தில் நோய் தாக்குதல் வந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம வந்து இத்தாலி தேனிக்கு வந்ததுங்க.
ஆனால் அந்த நோய் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தம் இந்திய கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னாடி நோய் தாக்குதல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் நம்மளுக்கு இத்தாலி தேனியை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்திங்க அப்படி இந்த பக்கம் திருப்பினோம்னாக்கா நம்ம இங்கே பெட்டி வச்சுருக்கிறோங்க. இங்கே வந்து ஒரு ஐம்பது அடியில் நம்ம பெட்டி வச்சுருக்கிறோங்க. பெட்டி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நாம் ஒரு அஞ்சு பெட்டி வச்சுருக்கிறோங்க. நம்ம பெட்டியில் எல்லாமே தேன் வந்து நல்லா வச்சிட்ருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர் இருக்கிற பெட்டி, இதெல்லாம் சூப்பர் சேம்பர் வச்ச பெட்டிகள் இருக்குது. அதனால் நம்ம பெட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அனுபவம் இருக்கிறவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு ரெண்டு மூணு பக்கம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து நம்ம பெட்டி வச்சு தேனீ வளர்க்கணுங்க. தேனியில் பார்த்திங்கன்னா இந்த நோய் தாக்குதல் வந்து அப்படின்னாக்கா நிமிஷம் நம்மளுக்கு வந்து நஷ்டத்தை அதிகம் உண்டு பண்ணி போயிடும். நாங்களாம் வந்து தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்து வாக்கில் நிறையா நஷ்டத்தை சந்திச்சுட்டு அதை விட்டுட்டு தான் நம்ம இத்தாலி தேனீக்கு வந்தோங்க. இங்கே பார்த்திங்கன்னா நாட்டு தேனீ பெட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் முன்னாடி போயிருக்கு. பெட்டி எல்லாமே போயிடுச்சுங்க. இந்த கட்டை மட்டும் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பெட்டி பக்கம் வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி பெட்டி வச்சு நம்மளுக்கு எல்லாம் காலி பண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாக்கா நிறைய நஷ்டங்கள் வருங்க. அதனால் வந்து நம்ம பார்த்து விசாரித்து பக்கத்தில் யாராவது பெட்டி வச்சுருக்காங்களா என்னென்னு பார்த்து விசாரித்து பெட்டி வைக்கணுங்க. இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலி பண்ணிட்டு போனோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நிறைய நஷ்டம் வருங்க. பார்த்திங்கன்னா பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கட்டை மட்டும் நிற்கிது. அதாவது பெட்டி வைக்கிற ஸ்டாண்டு பலகையோட மரக்கட்டை வந்து அப்படியே நிற்கிது பாருங்கள். போகலாம் போகலாம்.